வணக்கம் livechennai.com viewers. Mahabalipuram அல்லது மாமல்லபுரம் என்று அழைக்கப்படும் இந்த நகரம் தமிழ்நாட்டில் cengalpattu மாவட்டத்தில் வங்காள விரிகுடாவின் கடற்கரையில் அமைந்துள்ள ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நகரமாகும். இந்த மகாபலிபுரம் யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கிபி 7ஆம் நூற்றாண்டு முதல் 8ஆம் நூற்றாண்டுகளில் பல்லவ வம்சத்தால் கட்டப்பட்ட பழங்கால பாறை குடைவரை கோவில்கள் மற்றும் சிற்பங்களுக்கு மிகவும் புகழ்பெற்றது இந்த மாமல்லபுரம். அந்த வகையில் மகாபலிபுரம் நகரத்தில் நாம் சுற்றி பார்க்க வேண்டிய அற்புதமான 8 சுற்றுலா தலங்களை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். முதலாவதாக மகாபலிபுரம் கடற்கரை கோவில். இந்த கோவில் வங்காள விரிகுடாவை நோக்கியவாறு அமைந்துள்ள ஒரு பழமையான கோவில். கிபி 7ஆம் நூற்றாண்டில் இரண்டாம் நரசிம்மவர்மன் அல்லது ராஜசிம்மன் என்று அழைக்கப்படும் பல்லவ மன்னனால் கட்டப்பட்டது. தென்னிந்தியாவில் திராவிட பாணியில் கட்டப்பட்ட பழமையான கோவில்களில் இந்த கோவிலும் ஒன்றாகும். கோவிலில் சிவன் மற்றும் விஷ்ணுவுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட 3 சன்னதிகள் உள்ளன. இரண்டாவதாக பஞ்ச பாண்டவ ரதங்கள். ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட 5 ரத வடிவிலான கோவில்களின் தொகுப்புதான் இந்த பஞ்ச பாண்டவ ரதங்கள். இந்த கோவில்கள் 5 பாண்டவர்கள் மற்றும் திரௌபதி பெயரால் அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு ரதமும் வெவ்வேறு கோவில் கட்டுமான பாணியின் மாதிரியாகும். மூன்றாவதாக அர்ஜுனன் தபசு அல்லது பகீரதன் தபசு. இது உலகின் மிக சிறந்த திறந்தவெளி பாறையினால் செதுக்கப்பட்ட சிற்பங்களில் ஒன்றாகும். இதில் அர்ஜுனன் தபசு செய்வதை குறிக்கும் பெரிய பாறையில் செதுக்கப்பட்ட நுணுக்கமான சிற்ப தொகுப்பு உள்ளது. அல்லது பகீரதன் கங்கையை பூமிக்கு கொண்டு வந்த புராண கதையை சித்தரிக்கிறது என்று சிலரால் கருதப்படுகிறது. நான்காவதாக கிருஷ்ணரின் வெண்ணெய் உருண்டை. இது ஒரு பெரிய சமநிலையற்ற பாறாங்கல் ஆகும். சுமார் 250 டன் எடையுள்ள இந்த பாறை சாய்வான பாறை மீது எந்த ஆதாரமும் இன்றி நிற்கும் வினோதத்தை இங்கு பார்க்க முடியும். ஐந்தாவதாக வராகர் குகை கோவில். இந்த கோவில் கிபி 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு பாறை குடைவரை கோவிலாகும். இந்த கோவிலில் விஷ்ணுவின் வராக அவதாரத்தை சித்தரிக்கும் அழகிய சிற்பங்கள் உள்ளன. ஆறாவதாக மகிஷாசுர மர்த்தினி குகை. இந்த கோவிலும் பல்லவர் கால பாறை குடைவரை கோவிலாகும். இதில் துர்க்கை மகிஷாசுரனை வதம் செய்யும் காட்சியும் விஷ்ணு அனந்த சமயத்தில் இருக்கும் காட்சியும் செதுக்கப்பட்டுள்ளது. ஏழாவதாக கணேச ரதம். ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட மற்றொரு அழகிய ரத வடிவிலான கோவில்தான் இந்த கணேச ரதம். இந்த கோவில் ஆரம்பத்தில் சிவனுக்காக கட்டப்பட்டது. ஆனால் இந்த கோவிலில் இப்பொழுது விநாயகர் மூல தெய்வமாக வழிபடப்படுகிறார். எட்டாவதாக மகாபலிபுரம் கலங்கரை விளக்கம்.
பழமையான மற்றும் செயல்படும் கலங்கரை விளக்கம் இந்த மகாபலிபுரம் கலங்கரை விளக்கம். இதன் அருகாமையிலே ஒரு பழங்கால பல்லவர் கோவிலின் பாறை அமைப்புகளும் உள்ளது. அக்டோபர் முதல் மார்ச் வரையிலான குளிர்கால மாதங்களில் வானிலை இதமாக இருக்கும். எனவே இதுவே நாம் இந்த சுற்றுலா தலங்களுக்கு செல்வதற்கான அற்புதமான நேரம். சென்னையிலிருந்து மகாபலிபுரம் 55 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. மகாபலிபுரத்திற்கு சாலை வழியாக பேருந்துகள் மற்றும் வாடகை கார்கள் மூலம் எளிதாக செல்ல முடியும். இந்த வீடியோவில் நாம் பார்த்த மகாபலிபுரத்தில் நாம் சுற்றி பார்க்க வேண்டிய அற்புதமான இடங்களில் நீங்கள் எந்தெந்த இடத்திற்கு சென்றிருக்கிறீர்கள் என்பதை இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நமது Live Chennai சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.